Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் மாங்காவும் சின்ன வெங்காயமும் வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சாம்பார் பார்க்க போகிறோங்க. இந்த சாம்பார் டிஃபனுக்கு ரைஸுக்கெலாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க இப்போ சாம்பார் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு அதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், அது பொரிஞ்சதும் இப்போ பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் முழுசாகவே சேர்த்து நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டு ஒரே ஒரு வரமிளகாய் அதையும் கிள்ளி சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம வேக வச்சிருந்த பருப்பை சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் கிட்ட துவரம் பருப்பு எடுத்து வேக வச்சு வச்சுருந்தேன். அதை இந்த டைமில் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் கிட்ட சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி. இப்போ சாம்பாருக்கு தேவையான உப்பு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இப்போ சின்ன சைஸ் புளியை நான் ஊற வச்சுக்கிறேன் கொஞ்சம். இப்போ புளியை கரைச்சி நம்ம ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு புளி தண்ணியை சேர்த்து அது கூடவே தண்ணியும் சேர்த்துக்கலாம். அந்த சாம்பாருக்கு ஒரு அந்த ஒன்றரை கிளாஸ் கிட்ட தண்ணி சேர்த்து நல்லா மாங்காவை நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த டைமில் உப்பு, புளிப்பு, காரம்லாம் கூட செக் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், மாங்காய்லாம் நல்லா வெந்து இப்போ சூப்பராக சாம்பார் ரெடி ஆகிடுது. ரைஸுக்கு டிஃபனுக்கெலாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.